அந்த வசதியை உடனடியாக ஏற்படுத்தி கொடுத்தார். அப்புறம் தொழிலாளர்களுடைய நலன்களுக்காகவே தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்துக் கொண்டு இன்றைக்கு வரைக்கும் போராடி கொண்டிருக்கிறார். எந்த அரசு ஆட்சி அமைந்தாலும் தொழிலாளர்களுக்கு ஒரு எதிர்ப்பு என்றால், பாதிப்பு என்றால் அதை முன்னின்று போராடக்கூடியவர். ஒரு அதே மரு செவிலியர் சங்க போராட்டத்தில் நான் கலந்து கொண்ட போது அவரோட எனக்கு வந்து நிறைய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தவர். சங்கத்துக்கு ரெண்டு வரலாறு எழுதலாம். ஒன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன், இன்னொன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பின்னு எழுதலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னால நம்ம சங்கத்தை தெரிஞ்சாலும் தெரியாது, அதிகமாக தெரியாது, வெளி உலக இதுக்கு நம்ம வரவே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் நம்ம ம மதிப்புக்குரிய தோழர் டாக்டர் ஜி ஆர் ரவீந்திரநாத் பிறகுதான் நம்ம சங்கமே வெளியே வந்தது. இன்றைக்கு நம்ம சங்கம் தான் பெரிய அளவில் தமிழ்நாட்டில் செயல்பட்டு கொண்டிருக்கு தொழிலாளர் பிரச்சனைக்காக. அப்போ நம்ம சங்கம் வெளியே வந்தது காரணம் யாரு? அவர் மட்டும்தான். அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நாம் அவர் வழியை தான் பின்பற்றி இன்னைக்கு வரைக்கும் போராடி கொண்டிருக்கின்றோம். நம்ம ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அந்த அரசாணை வந்த போது கூட அனைத்து கட்சி தலைவர்களையும் திரட்டி நமக்காக கோரிக்கை அவர் தான். ஆனால் அதனால தான் நம்ம அன்னைக்கு நம்ம அந்த கோரிக்கைகளை நிறுத்தி வைக்க முடிந்தது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பல கதறல்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க வாட்ஸ்அப்பில். பன்னெண்டு பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடைபெறக்கூடிய போராட்டத்துக்கு செல்லாதீர்கள், கைது செய்து விடுவார்கள், உங்கள் மேலே எஃப்ஐஆர் போட்டுருவாங்க அப்படிலாம் சொன்னாங்க. இன்றைக்கு தமிழ்நாடு அரசே பார்த்தீங்கன்னா நமக்கு காவல்துறையே அனுப்பலை. நான் பல போராட்டத்துகளை பார்க்கும்போது காவல்துறையை பார்த்தீங்கன்னா இங்கே நூறு பேர் இருந்தால் அவங்க நூறு பேர் இருப்பாங்க, இன்னைக்கு பத்து பேர் தான் இருக்கிறாங்க. அப்போனா தமிழ்நாடு அரசுக்கே நம்ம மேல நம்பிக்கை இருக்குது, இவங்க நியாயமான போராட்டம் நடத்துகிறாங்க, இவங்க அசம்பாவிதங்களில் தலையிட மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கை தமிழ்நாடு அரசுக்கு இருக்கு. அதை விட முக்கியமாக அரசை கடுமையாக விமர்சனம் செய்வார் மதிப்புக்குரிய தோழர் டாக்டர் ஜி ஆர் ரவீந்திரநாத் அவர்கள். அவர் வச்சுக்கிட்டே சொல்லிடலாம். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாரபட்சம் பார்க்கறது இல்லை. இன்றைக்கு அவருக்கு திருவிக தென்றல் தமிழ் தென்றல் அவார்டை வந்து இன்னைக்கு தமிழ்நாடு அரசு கொடுத்துருக்கு. ஒரு நேர்மையான அரசாக இருக்க போய் தான் அவங்க வந்து தன்னை விமர்சித்தால் கூட அவர் நியாயமாகத்தான் பேசுகிறார் என்பதனால் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு அவருக்கு அந்த விருதை வழங்கி கௌரவிச்சிருக்கிறார். அந்த விருதுக்கே ஒரு பெருமை சேர்த்திருக்கிறது தமிழ்நாடு அரசு. அப்ப அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு நமக்கு எதிரான அரசாக இருக்க முடியாது என்றுதான் நான் நினைக்கின்றேன். அவர்களுக்கு யாரோ ஒரு தவறான வழிகாட்டுதலை தெரிவித்திருக்கிறார்கள் அல்லது தெரியாமலே ஒரு விஷயத்தை செய்திருக்கலாம். இது ரெண்டுல எது வேணாலும் இருக்கலாம். மாண்புமிகு அமைச்சர் அவர்களை சந்திக்கும் போது கூட அவர் வந்து என்ன சொன்னார்னா, பொதுமக்கள் நலன் முந்நூறு சதுரடி கூட இல்லைன்னா எப்படி ரன் பண்ண முடியும் அப்படிலாம் சொன்னார். அதை விட அடுத்து ஒன்று சொன்னார், திடீர்னு தீ பிடிச்சுன்னா எப்படி தப்பிப்பாங்கன்னாரு. நூறு சதுரடியில தப்பிப்பாங்களா, முந்நூறு ஐநூறுல தப்பிப்பாங்களா? நூறுல தான் தப்பிக்க முடியும். ஐநூறுல தப்பிக்க கூட வாய்ப்பு குறைவாக இருக்கும், தப்பிக்கலாம். அப்போ இது யாரோ எழுதி கொடுத்ததையோ சொன்னதையோ சொல்ற மாதிரி ஒரு தோற்றம் தான் அதில் இருக்கு. இன்னொன்று, அவருக்கு என்ன நெருக்கடி என்று நமக்கு தெரியவில்லை.
ஒருவேளை அவருக்கு ஒரு நெருக்கடி இருந்தால் இந்த போராட்டம் அவருக்கு ஆதரவான போராட்டமாக இருக்கும் அமைச்சர் அவர்களுக்கு. ஏன்னா அவர் சொல்லலாம்ல, நீங்க எல்லாம் சொன்னீங்க, அந்த பாருங்க அவங்க எல்லாம் போராடுறாங்க, அதனால இதை ரத்து செய்ய வேண்டும் ரத்து செய்ய வேண்டும் என்று அவரே வலியுறுத்துவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த போராட்டம் வழங்கியிருக்கிறது என்று தான் நான் நினைக்கின்றேன். ஆக இன்றைக்கு நம்ம இந்த இன்றைக்கு நாம் வந்து இந்த போராட்டத்தில் வெற்றி பெறுவோமா வெற்றி பெற மாட்டோமா என்ற கவலை நிறைய பேருக்கு இருக்கும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. மதிப்புக்குரிய தோழர் டாக்டர் ஜி ஆர் ரவீந்திரநாத் அவர்களும் doctor A R Shanthi madam அவர்களும் ஒரு போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்கன்னா அந்த போராட்டம் வெற்றி தான், நமக்கு தோல்வியே கிடையாது. பல விஷயங்கள் நம்ம பார்த்தாச்சு. ஏனென்றால் அவருடைய ஃபேஸ்புக்கில் போட்ட உடனே யார் பார்க்குறாங்களோ இல்லையோ, சிஎம் ஆஃபீஸும் மினிஸ்டர் ஆஃபீஸும் உடனே பார்த்துருவாங்க. அப்போ நம்முடைய பிரச்சனையை வந்த அன்னைக்கே நான் அவர்கிட்ட, சார் இந்த மாதிரி ஒரு புது பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு சொன்னேன். அடுத்த இரண்டு நிமிடத்துல நம்முடைய பிரச்சனையை நாம கூட அந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கோமான்னு எனக்கு தெரியாது. நான் கூட அவர் ப்ரெஸ் மீட் ஏதாவது எழுத சொன்னா கூட, சார் நீங்களே எழுதிருங்கம்மா, இல்லை நீங்கள் பயிற்சி பெறுங்க பாரு, இருந்தாலும் நான் என்ன சொல்றேன், நீங்கள் தான் எழுதணும்னு சொல்றேன். என்ன காரணம்னா, நம்முடைய பிரச்சனைகளை நாம் உள்வாங்கியதை விட அவர் அதிகமாக உள்வாங்கி அந்த பிரச்சனையை கையாளுவார் என்பதனால்தான் இன்றைக்கு நம்முடைய பிரச்சனை அவர் அன்னைக்கு ஃபேஸ்புக்கில் போட்ட உடனே போயிருக்கும். கண்டிப்பாக அந்த பிரச்சனை தீர்ந்துவிடும். யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய போராட்டம் கண்டிப்பாக வெற்றி பெறும். நீங்க கவலையா வீட்டுக்கு போங்க. இந்த பொங்கல் உங்களுக்கு நல்ல பொங்கலாக அமையும் என்று கூறி எனக்கு அடுத்தபடியாக அவர் மதிப்புக்குரிய தோழர் doctor A R doctor G R Ravinath அவர்கள் பேச வேண்டியிருப்பதால் அவருக்கு நேரம் நிறைய கொடுக்கணும். நாம நேரம் நேரம் நிறைய இருக்கக்கூடாது என்பதால் அவருக்கு அந்த அவரை பேச